AGNI DEFENCE ACADEMY B S F Tradesman apply பண்ண கேண்டிடேட்க்கு அடுத்த கட்டமா பிசிக்கல் டெஸ்ட் நடக்கும். அதுக்கான அப்டேட் வந்து டிசம்பர் லாஸ்ட்ல இல்லைன்னா ஜான்வரி ஃபர்ஸ்ட்ல வரும்னு சொல்லிட்டு எனக்கு கால் பண்ணி கேட்ட எல்லாத்துக்குமே நான் ரெஸ்பாண்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அது மட்டும் இல்லாம சில ஷார்ட்ஸ்லயும் யூடியூப்லயும் தெரியப்படுத்திருந்தேன். ஸோ இப்போ அபிஷியலா நமக்கு பிஎஸ்எஃப் ட்ரேட்மேனுக்கான பிசிக்கல் அட்மிட் கார்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்க பிஎஸ்எஃப் ட்ரேட்மேன் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு டிசம்பர் லாஸ்ட்ல இருந்து பிசிக்கலை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணிருக்கீங்களோ அவங்கெல்லாம் உங்க ப்ரொஃபைல்ல லாகின் பண்ணி ஸோ பிஎஸ்எஃப் ட்ரேட்ல ஆப்ஷன்ஸ்ல கொடுத்தீங்க அப்படின்னா கீழே அட்மிட் கார்டு வியூ டீடைல்ஸ் வரும். ஸோ அதில் அட்மிட் கார்டை கொடுத்து உங்களோட அட்மிட் கார்டை டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு என்னைக்கு பிசிக்கல் டெஸ்ட் நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஸோ யாரெல்லாம் பிஎஸ்எஃப் ட்ரேடுக்கு அப்ளை பண்ணிருக்கீங்களோ அவங்க பிசிக்கலை முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட் தான். ஸோ ரிட்டனுக்கு அக்னி டிஃபென்ஸ் அகாடமி வந்து ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஒரே முயற்சியில ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிக்க முடியும். ஸோ யாரெல்லாம் பிசிக்கல் அட்டன் பண்ண போறீங்களோ அவங்க எல்லாம் கண்டிப்பா வந்து ரிட்டனுக்கு வந்து படிங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் எடுத்து தரேன். Thank you so much. Jai Hind.